Vudhirivudhiriyaga எக் சேமியா இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக செஞ்சேங்க. சாப்பிட சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த எக்கும் சேமியாவும் நமக்கு ஒரு நான்வெஜ்ஜு உணர்வு கொடுக்கும். இப்போ வாணலியில் ஆயில் ஊற்றிட்டேன். ஆயில் ஊற்றி அந்த சேமியாவை நான் வறுத்துக்க போகிறேன். டீப்பாக வறுக்காமல் ஓரளவு லைட் கலராக இருக்கணும். அந்த அளவுக்கு வறுத்தா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே நான் அந்த மாதிரி தாங்க வறுப்பேன். முடியுமா அந்த மாதிரி வறுத்தா தாங்க பொல பொல பொலன்னு வரும். ரொம்ப பிசு பிசுப்பெல்லாம் ஆகாது. இப்போது அதை அதே வாணலியில் ஆயில் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, இஞ்சி தட்டி போட்ட இஞ்சி சேர்த்தியாச்சுங்க. பிறகு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா இதை சேர்த்து வணக்கணுங்க. வெங்காயம் வந்து டீப்பாக வதக்கக்கூடாது. என்றைக்குமே உப்புமா, சேமியா அதுக்கெல்லாம் நம்ம டீப்பாக வதக்குனோம்னா டேஸ்ட்டே போயிடும், கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் நமக்கு ரியல் கலர் வரணுன்னா நம்ம ஓரளவு வதங்கினா போதும். அதுக்குள்ளே நான் இன்னொரு கடாயில், சின்ன கடாயில் 3 முட்டை, இதுக்கு மட்டும் 3 முட்டை போட்டாச்சுங்க. 3 முட்டை போட்டு அதை வந்து உப்பு போட்டு நான் அப்படியே ஒரு கலக்கு கலக்கிக்கிறேன். அதை கலக்கி கலக்கி அதை எடுத்து ஒரு பக்கம் வச்சாச்சு. இப்போது தக்காளி பழம், ஒரே ஒரு தக்காளி பழம் பீஸ் பண்ணி இதில் சேர்த்திட்டேங்க. தக்காளி பழம் சேர்த்துனா நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. பிறகு அது ரொம்ப வதக்க தேவையில்லை. தக்காளி பழம் போட்ட உடனே நம்ம தண்ணி ஊற்றிடலாம். அந்த தக்காளி பழம் வந்து தண்ணியிலே, அதாவது சுடு தண்ணியிலே நல்லா ஒரு வெந்துருங்க. அதனால் நம்ம கவலைப்படணுன்னு அவசியமே இல்லை. பாருங்க, நான் அப்படியே இருக்குது தக்காளி பழம். தண்ணி ஊற்றிட்டேன். நான் வந்து 180 கிராம் 180 கிராம் பேக்கெட்டு சேர்த்ததுனால 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அது அவ்வளோ ஊற்றினா தாங்க கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் கரம் மசாலா போட்டுட்டேன். கரம் மசாலா போட்டோன்னா நான்வெஜ் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். தக்காளி பழமும் கரம் மசாலாவும் நமக்கு நான்வெஜ் டேஸ்ட்டை தாங்க கொடுக்கும். பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தூவி தூவி அதை பெரட்டி எடுத்தாச்சுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது, பிசு பிசுப்பே இல்லாமல் அருமையாக வந்திருக்குது.
இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இப்படி இருந்தால் தாங்க நல்லா நாம் அதை ருசித்து சாப்பிட முடியும். பிசு பிசுப்பாக இருந்தால் வாயில் கூட வைக்க முடியாதுங்க. இப்போ பாருங்கள், முட்டை நான் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, இதில் கூட கொஞ்சம் கரம் மசாலா கலந்துருக்கலாங்க, நல்லா தான் இருந்திருக்கும். நான் வெறும் உப்பு மட்டும் கலந்துருக்கேன். இது எல்லாமே போட்டு நல்லா கலந்துக்கணுங்க. முட்டை ஒரு 5 கூட போட்டிருக்கலாங்க, நான் 3 மட்டும்தான் போட்டேன். அதனால் நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க முட்டையும் சேமியாவும். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி பொல பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது இல்லைங்களா? இதை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றிக்கிறேன். பிளேட்டில் மாற்றி கொத்தமல்லி தழை அதுக்கு தூவிட வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்ட்டில் நான்வெஜ் ஸ்மெல்லோட ஒரு எக்கு சேமியா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching.